யாருனாலும் வாங்க முடியாதுங்க. இருக்க இருக்க விலை எச்சாகிட்டு தான் போகுதுங்க. எங்கள் இது வருமானத்துக்கு பார்த்தீங்கன்னா இது ஜாஸ்தி தாங்க. கம்மியானா கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
ஓகேங்க, இந்த விலை வந்து ஏறிட்டே தான் இருக்குது. இனி கம்மியாகுமா என்னன்னு தெரியல. இப்போ ஒரு சாதாரண கல்யாணம் இந்த மாதிரி நிகழ்வுக்குலாம் வந்து தங்கம் தான் பிரதானமாக இருக்குது. இது எல்லாத்தினாலையும் வாங்க முடியுமா? இந்த ரேட் ஏறிட்டே போனால் என்ன ஆகும்?
என்னன்னா ரொம்ப கஷ்டங்க. இந்த ரேட் ஏறிட்டு போனால் எங்கனாலும் வாங்க முடியாதுங்க. அதனால் ரொம்ப கஷ்டங்க.
நம்ம தங்க விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிரடியான ஏற்றமா இருக்கு. இது எதை எப்படி இதை குறைக்கிறது, என்ன பண்றதுனே தெரியல. இதை யார் ஏத்துறாங்க, யார் இறக்குறாங்க, எதுவுமே தெரியல. பத்து ரூபாய் இறங்குச்சுன்னா ஆயிரம் ரூபாய் ஏறுது. ஐயோ, நினைச்சே பார்க்க முடியல. ஒரு பவுனு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கின காலம் போய் இன்னைக்கு ஒரு கிராம் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குற மாதிரி இருக்கு. இப்படி இருந்தா எப்படி ஏழை பெண்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கும்? கணவன் இல்லாதவங்களாம் எப்படி பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க? அதுக்கான ஒரு வாய்ப்பே இல்லாம இருக்கு. இந்த தங்கத்தோட விலையை ஏன் அரசாங்கம் நிர்ணயம் பண்ண மாட்டேங்குது? அதுக்கு இதெல்லாம் விலை ஒரு பக்கம் ஏறினாலும் அதுக்கும் தனியா ஜிஎஸ்டி வேற. இப்ப விலை ஏறுறாங்க, அதை நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு கவர்மெண்ட் சொன்னாலும் இந்த ஜிஎஸ்டிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே போடுறாங்க. இந்த ஜிஎஸ்டியாவது கொஞ்சம் குறைக்கலாம்ல. ஜிஎஸ்டியும் ஏறுது, தங்க விலையும் ஏறுது, இதுல வேற இன்னும் கொஞ்சம் ஜிஎஸ்டி ஏத்துனா பரவாயில்லன்னு சொல்றாங்களாம். என்ன பண்றதுனே தெரியல. இதுக்கெல்லாம் அரசு, சென்ட்ரல் கவர்மெண்ட் இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். அரசாங்கம் எல்லா எவ்வளவோ நல்ல திட்டங்கள்லாம் கொண்டு வராங்க. தயவு செய்து இந்த ஏழை பெண்களுக்கு திருமணத்துக்காக இந்த தங்க நகை விலையை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். எவ்வளவோ செய்யறீங்க மக்களுக்கு, இதையும் கொஞ்சம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
தங்கம் கிராமுக்கு பத்தாயிரம் ரூபாய் விற்கிது. சாதாரண மக்களால வாங்கவே முடிய மாட்டேங்குது. இதே வந்து காசு உள்ளவங்க எல்லாம் வாங்கிடுறாங்க. இந்த மாதிரி சாதாரண ஏழை எளிய மக்களால வாங்கவே கஷ்டப்படுறாங்க ரொம்ப. இதுக்கு வந்து ஏதாவது கம்மி பண்ணி கவர்மெண்ட் தான் ஜிஎஸ்டி எல்லாமே குறைச்சி இது பண்ணி தரணும். அரசாங்கம் தான் இதுக்கு வந்து நல்ல ஒரு தீர்வு கொடுக்கணும்.
தங்கத்தோட ரேட்டு வந்து இப்போ பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலேயே போயிருச்சுங்க. பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே போயிடுச்சு. சாதாரண மக்களால் வாங்க முடியல. இப்போ வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா ம், சாதாரண மக்களும் வாங்குவாங்க. ஏன்னா இப்போ கல்யாண சீசன்லாம் வந்துருச்சு. இப்போ அதனால கொஞ்சம் கம்மியானா பரவாயில்ல. பத் இதுக்கு முன்னாடி லாஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா ஒம்போதாயிரத்து சில்லறை இருந்துச்சு, ஒன்பதாயிரத்தி இரநூறு கிட்ட இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கிராமுக்கே இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே ஏறி இருக்கு. இப்போ இதுக்கு அரசு வந்து கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து கொஞ்சம் கம்மியாயிருச்சுன்னா எல்லா மக்களும் வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.